Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். அது கொரியன் பெண்களின் முக பளபளப்பிற்கு வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஒரு ஃபேஸ் க்ரீம் தான் இப்போ பார்க்க போகிறோம்.
இந்த
ஃபேஸ் க்ரீமை எல்லாருமே பயன்படுத்தலாம். அது முக சுருக்கத்தை வந்து உடனே நீக்குது. முகத்தில் ஏற்படும் கரும்புள்ளி, கருவளையம், மங்கு தழும்பு எல்லாத்தையுமே நீக்குது. கொரியன் பெண்களின் முகம் போலவே நம்மளோட முகமும் நல்லா சைனிங்காக, சாஃப்டாக, பிரைட்டாக இருக்கும். இதை ஒரு முறை பயன்படுத்தினாலே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் தருது. சரி, இதுக்கு நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் இதில் வந்து ஆளி விதை தான் எடுத்திருக்கேன். இந்த ஆளி விதை வந்து நம்மளோட முகத்தை வந்து சீக்கிரமே அந்த சுருக்கத்தை நீக்கி நல்லா சைனிங்காக பிரைட்டாக ஆக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த ஆளி விதை எடுத்துக்கலாம். ஒரு சில்வர் பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடலாம். அது வந்து ஒரு ஜெல் பதத்துக்கு வரும். அப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா அந்த ஆலிவ் விதை வெந்துருச்சு. இந்த ஜெல் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துடலாம். இது வந்து வடிகட்டி வச்சு நம்மளுக்கு வடிகட்ட முடியாது. அதனால் ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணியில் நம்ம இந்த ஆலிவ் ஜெல் நம்ம வடிகட்ட முடியும். நம்ம இது மாதிரி இயற்கையாகவே நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய இது மாதிரி ஃபேஸ் க்ரீம் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் வரதில்லை. இப்போ பாருங்கள், நம்ம ஆலிவ் ஜெல் எடுத்துட்டோம். இந்த அளவு கிடச்சிருக்கு. நம்ம இதை வந்து எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் தேவைப்படும் போது. இப்போ அடுத்தது ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவுமே நம்மளோட முகத்தை வந்து நல்லா சைனிங்காக வைக்கிறதுக்கும் அந்த கருவளையம் கரும்புள்ளிகள்லாம் நீக்கிறதுக்கும் முக சுருக்கத்தை நீக்கவும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த முக சுருக்கம் வந்து ஒரு டைம் போடும்போதே ஃபுல்லாக உங்களுக்கு க்யூர் ஆயிடுது. நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதில் வந்து அந்த கட்டியே இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இல்லாட்டி அது கட்டி கட்டியாக வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் வச்சாலே போதும், இது கஞ்சி பதத்துக்கு வந்துடும். நம்ம சூடுபடுத்திடலாம். சிம்மில் வச்சு தான் நம்ம சூடுபடுத்தணும். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி கெட்டி கெட்டியாக ஆயிரும். இப்போ பாருங்கள், கஞ்சி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆற வச்சுட்டு வேறு பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். இதையுமே நம்ம ஒரு டைம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டா இதை வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்குமே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படும் போது இதை எடுத்துகிட்டு சில இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து டெய்லியுமே இந்த ஃபேஸ் க்ரீமை வந்து அப்ளை பண்ணி போடும்போது உங்களோட முகம் வந்து நல்ல நல்ல சைனிங்காக பிரைட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் கஞ்சி வச்சோம்ல, அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம இந்த ஆலிவ் ஜெல் எடுத்தோம்ல, அதையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம்.
எடுத்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அடுத்தது வந்து இதில் வந்து தேன் தான் நம்ம எடுத்திருக்கோம். தேன் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேனுமே நம்மளோட முகத்தை வந்து நல்லா கிளியராக வைக்கிறதுக்கும் நல்லா சைனிங்காக பிரைட்டாக ஆக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நம்ம இப்போ தேன் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் விட்டுருக்கோம். அடுத்தது வந்து நம்ம விட்டமின் இ கேப்சூல் தான் எடுத்திருக்கோம். அது ஒரு கேப்சூல் அளவுக்கு நம்மளுக்கு போதும். அதை வந்து நம்ம கட் பண்ணி அந்த ஆயில் இதில் விட்டுடலாம். இது வந்து நம்மளோட முக சுருக்கத்தை வந்து உடனே நீக்கக்கூடியது. இந்த இன்க்ரீடியன்ஸோடு இது சேரும்போது உங்களோட முகமே நல்லா சைனிங்காக பிரைட்டாக உடனே உங்களோட முகத்தை வந்து அந்த சுருக்கங்கள்லாம் நீங்கி நல்லா சைனிங்காக பிரைட்டாக ஆக்கிரும். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம இன்ஸ்டன்ட் காஃபி பொடி தான் எடுத்திருக்கோம். இதில் வந்து நான் ப்ரூ எடுத்திருக்கேன். இது டூ ருபீஸ் பேக்கெட்டே நம்மளுக்கு போதுமானது. இதை வந்து நம்ம கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஏதோ ஃபங்க்ஷன் போகிற மாதிரி இருந்தால் நம்ம இந்த க்ரீமை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டா உடனே உங்களோட முகம் வந்து நல்லா சைனிங்காக பிரைட் ஆயிரும். அடுத்தது வந்து இதில் போடுறது வந்து காய்ச்சாத பால் தான். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் விட்டுடலாம். விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இந்த ஆலி ஜெல்லும் இந்த கார்ன்ஃப்ளவர் அந்த கஞ்சியும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்குமே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் நம்ம இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் அதில் நம்ம அப்ளை பண்ணும்போது போட்டுட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கைகள்லையே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் போல் எடுத்து போட்டு ஃபுல்லாக எல்லா இடமும் படுற மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் நம்ம ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நார்மல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம முகம், கழுத்து, கை, கால் எல்லாமே போடலாம். அப்படி போடும்போது உங்களுக்கு உடனே உங்களோட முகத்தை வந்து அந்த சுருக்கங்கள்லாம் நீங்கள் நல்லா பிரைட் ஆயிரும். நம்ம இயற்கையான முறையில் இது மாதிரி நம்ம ஃபேஸ் க்ரீமை அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதில்லை. பாருங்கள், டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள். அந்த சுருக்கங்கள் எதுவுமே இருக்காது. உடனே உங்களோட முகத்தில் உள்ள சுருக்கங்கள் நீங்கிரும். அதுக்கப்புறம் நம்மளோட முகமே நல்லா சைனிங்காக இருக்கும். இந்த ரெண்டு கைக்குமே உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். ஒரு முறை போடும்போதே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். இது வீக்லி த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.